வணக்கம் சார். நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? இன்றைய கேள்வி கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள். இவரை பற்றி நிறைய விஷயங்கள் யூடியூப்லேயும் பார்த்துருக்கலாம், புத்தகங்கள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சிருக்கலாம். அவரை பற்றி தெரியாத சில ஆன்மீக குறிப்புகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. எனதருமை குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். எத்தனையோ மகான்கள் எத்தனையோ மகான்கள் எப் இன்னைக்கு வரைக்கும் தோன்றி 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 மறைந்து கொண்டிருக்கிறார்கள். ஜீவசமாதி நிலையும் அடைந்து கொண்டு வந்து அடைந்து வந்திருக்கிறார்கள். காஞ்சி மகான், காஞ்சி மகாபெரியவர், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், கோடிசாமிகள். இப்போ அந்த பொள்ளாச்சி ஏரியா, பழனி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு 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 சன்னியாசிகளும் சாதுக்களும் வாழ்ந்தது. அப்படி மூட்டை சுவாமிகள்னு எல்லாருடம் எல்லாருனாலையும் அன்பாக அழைக்கப்பட்டவர் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள். அவர் பேர் பழனி சுவாமிகள்னு இருந்தது. கணக்கம்பட்டியார், கணக்கம்பட்டியார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. எப்போவுமே பச்சை கலர் ஒரு ட்ரெஸ்ஸில் தான் இருப்பார். அந்த விவசாய தன்னுடைய விவசாயினுடைய தோற்றத்தில் ரொம்ப எளிமையான ஒரு தோற்றத்தில் இருந்த ஒரு மகான். நல்லதே நடக்கும் நம்பிக்கை இருந்தால் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் நல்லதே நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தீவிரமாக பிடித்து கொள்ள. இப்போ ஒவ்வொரு மகான்கள் ஒவ்வொருவர்களுக்கு, இப்போ ராகவேந்திரரை பற்றி பார்த்தோம், எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இது அப்படின்னு. இப்போ இது கணக்கன் அப்படின்னா புதன் அர்த்தம் ஐயா. பட்டின்னா சனியை குறிக்கும். இப்போ புதன் சனி சம்பந்தப்பட்டவர்களுக்கு இவர் கணக்கன்பட்டியாருடைய விஷயங்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்கும். முக்கியமாக ஜோதிடம் சார்ந்து இருக்கப்பவர்கள், ஆடிட்டிங் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எத்தனையோ அவதார புருஷர்கள் இந்த பூமியிலே தோன்றி தோன்றி ஜீவசமாதி ஆகியும் கூட அவர்களுடைய அனுகிரகத்தை நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருந்தவர்கள் எல்லாருமே கடவுளினுடைய ஒரு அவதாரமாக அல்லது அவதார புருஷர்களாக, தூதுவர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். இப்போ இந்த கணக்கம்பட்டியார் வாழ்ந்த விதம், பக்தர்களிடம் அவர் பழகிய விதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியதாகவே அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து அவர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். தன்னை நாடி வந்த ஒவ்வொருவருடைய அந்த ஜென்ம பிறப்பு கர்ம வினைகளை எல்லாம் விடாது துருத்தக்கூடிய பாவ புண்ணா. முதலே ஒரு பதிவில் சொன்னேன், குருவிற்கு மாத்திரமே நம் பாவங்களை கர்மங்களை தீர்க்கக்கூடிய அந்த ஒரு அருகதை இருக்குன்னு. அப்படி அவருக்கு தெளிவாக இவனுக்கு இதுதான் பிரச்சனைங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை செய்ய வச்சிருக்கார். சிலர் பார்த்தீங்கன்னா மண் வெட்டி மண் வெட்டி கொடுத்து அதெல்லாம் சரி பண்ணு அப்படின்னு பாராமா. சிலர் கடப்பாறை எடுத்து அங்கே தோண்டு அப்படின்னு பாராமா. சிலர் அங்கே இருக்கக்கூடிய அந்த கற்களை எல்லாம் ஓரமாக தூக்கி போடும்பாரு. சிலரை பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது பாறை கல் இருந்ததுன்னா அதை உருட்டி விடு அப்படின்னு பாராமா.
இந்த மாதிரி பெரிய பாறாங்கல்ல கொஞ்சம் தூரம் தள்ளி போடியா அப்படிம்பாராமா. எதுக்கு சொல்கிறார் இவர் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட மரத்தை போய் சுட்டிட்டு வா போ அப்படிம்பாராம. சிலர் அடி அடின்னு அடிப்பாராமா, ரத்தம் வர வரைக்கும் அடித்து கண்ணா பின்னு ஏகவச்சனத்தில் திட்டுறது ஒரு சிலருக்கு. சிலர் பக்கத்திலேயே சேர்க்க மாட்டாராம். அப்படி வந்துட்டு இருக்கான்னா பார்த்தானா பாரு அயோக்கியம் வரான் அப்படிம்பாராம். வராத நீ அப்படி போயிடு அப்படின்ற வராமா. சிறகளை ரொம்ப அழுகில உட்காத்து வச்சு கொண்டு ரொம்ப அன்பாக பேசக்கூடியதும், போய் டீ வாங்கிட்டு வா அப்படிம்பாரு. சிலரது பசிக்குது சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். வெகு சிலர் ஒரு சிலருக்கு பழனி முருகனாகவே வந்து அவர் காட்சி கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய சரித்திரத்தில் சுந்தர். அப்படி அவர் எந்த உத்தரவிட்டாலும் எந்த உத்தரவிட்டாலுமே கூட அவர் மக்களின் கர்ம வினைகளை விரட்டினார் அப்படிங்கிறது தான் முக்கியம். காலப்போக்கிலே தான் இந்த உண்மையை மக்கள் உணர்ந்தார்கள். எப்பவுமே மகான்களை உணர்ந்து கொள்வது அப்படின்னுங்கிறது கஷ்டம். இவர் பழனியில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கணக்கம்பட்டியில தான் இந்த சுவாமி பிறந்தார். ஊரை சேர்ந்த திம்மநாயக்கர், அவரோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா மூத்த தாரம், இரு மனைவிகள் அவங்க அப்பாவுக்கு. அப்போ மூத்த தாரத்துக்கு பிறந்தவர் தான் இவர். இவரோட இயற்பெயர் காளிமுத்து அப்படின்னு இவருக்கு பேர். இந்த காளிமுத்து ஆனால் பழனியப்பன்னு இயற்பெயர் மாறிடுச்சு. அதனால தான் இவர் பழனிசாமி பழனிசாமிங்கிறத சொல்கிறாங்க. இவருடைய அப்பாவுடைய அந்த ரெண்டாவது மனைவியுடைய பாரபட்சம் இருந்தது. அதனால் ஒரு இவர் ஒரு வீட்டில் வேலைக்கு சேர்த்து விட்டுட்டாங்களாமா. எல்லாரோடையும் சண்டை போடுறது அப்படிங்கிறது இவர்கிட்ட இருந்தது. ஒரு நாள் பழனிமலை காட்டுக்குள்ளே இவர் போய் சுயநினைவு இல்லாமலே கிடந்தாராம். அப்புறம் தேடி போய் பார்த்து இவர் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே எல்லாம் இவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து இவர் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இறந்து விட்டதாகவே சொல்லி சவக்கிடங்களை போட்டு வச்சுட்டாங்களாமா. ஒரு நாள் முழுக்க உடல் அங்கேயே இருந்திருக்கு, எங்கே சவக்கிடங்கிலேயே இருந்தது. மறுநாள் காலையில் போயிட்டா அந்த உடல் மாயமாகி போயிடுச்சாமா. எங்கடான்னு பார்த்தா எங்கேயும் இல்லை. திடீர்னு பார்த்தா இடும்பன் மலை குகைக்குள்ளே தபசு பண்ணிட்டு இருக்க, தவத்தில் தியானத்தில் இருப்பதை கண்டு எல்லாம் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. எப்படா இங்கே செத்து போயிட்டான்னு சொல்லி சவக்கிடங்களை மார்ச் வரையில் வச்சிருக்கிறவர் இங்கே இடும்பன் மலை குகைக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கு, எப்படி உயிர் வந்தது இவருக்கு அப்படின்னு. இதுவரைக்கும் அது யாருக்குமே புரியாத புதிராகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மூணு நாட்களில் அவரிடம் இருந்த அந்த சித்த புருஷனுடைய அந்த அம்சங்கள் எல்லாம் மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இடும்பன்மலை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய உச்சி மாகாளி, இடும்பன் பழனியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், இங்கே உச்சி மாகாளி அம்மன் கோவில், காந்தி மார்க்கெட் பகுதிகளிலெல்லாம் அவர் மாறி மாறி அலைஞ்சிட்டு இருந்தார். மேலே ஒரு பெரிய மூட்டையை போட்டுட்டே சுற்றிட்டு இருப்பார். அதனால் இவர் மூட்டை சாமி மூட்டை சுவாமி அப்படின்னு சொல்ல வச்சாங்க. பறவைகள் விலங்குகள் எல்லாத்தையுமே தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தார். அது அது கூடைகள் எல்லாம் பரிபாசையிலே பேசுவாராமா. அந்த மூட்டையை போட்டுட்டே இருப்பார், அதை யாரையுமே தொட விட மாட்டாராமா. எப்போதுமே மூட்டையுடன் இவர் காணப்பட்டதால் பழனி கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள்னு இவரை வந்து அழைத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு கணக்கம்பட்டிக்கு மாற்றிக்கொண்டார். திருப்பி அங்கே வந்தார். ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தவர் கணக்கம்பட்டிக்கு வந்தார். அங்கே ஒரு இடத்துல இருந்தார். இந்த சுனாமி வந்தது, கல்பனா சாவ்லா வந்து ராக்கெட் வெடித்து சிதறம்னு எல்லாத்தையுமே தன் ஞான திருஷ்டி மூலியமாக தெரிஞ்சிருக்காரு. நம்ம நடிகர் சூர்யா, கார்த்தி இவர்கள் இருவருக்குமே வாழ்க்கை மாற்றம் வந்தது கணக்கம்பட்டி சுவாமிகள் மூலியமாகன்னு சொல்லி ஒரு அவருடைய அந்த வாழ்க்கை வாழ்க்கை வரலாறு எழுதினவங்க சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு. அப்போ சுவாமிகள் வந்து எப்பவுமே இந்த வயல் பகுதியில் தான் இருப்பார். ஸோ அங்கே இருக்கிறத அதெல்லாமே இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படித்தான் இவர் சுவாமிகள் சொன்னபடியே நிறைய விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. தன்னை நம்பியவர்களுக்கு அவர் நம்பிக்கையாகவே திகழ்கிறார். இன்றைக்கும் கூட கணக்கம்பட்டியில் அவர் இருக்கக்கூடிய ஜீவசமாதியில் பௌர்ணமி அமாவாசை நாட்கள் எல்லாம் குவியறாங்க ஜனங்க. இன்றைக்கும் அன்னதானங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அப்போது இந்த சுவாமிகள் வந்து ஒரு கனவிலெல்லாம் போய் அருள் பாலித்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. முடக்குவாதத்தால் நடக்க முடியாமல் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு வாலிபர் வந்து கையில் தூக்கிட்டு வந்து இவர்கிட்ட போடுறாங்க. எடி பார்த்துட்டு போ போய் எனக்கு டீ வாங்கிட்டு வந்தாராம்மா. அந்த பையனால் நடக்கவே முடியாது, அவன் எங்கே போய் டீ வாங்கிட்டு வருது? இவர் சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த பையன் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டானாம். அப்போ எப்பேற்பட்ட ஒரு சித்தி அப்படிங்கிறத பாருங்க. நான் கணக்கம்பட்டியில் அருகிலுள்ள கோம்பாடியை சேர்ந்த ஈஸ்வரன் அப்படிங்கிறவருக்கு இதயத்தில் ஓட்டை இருப்பதாகவும் ஆப்ரேஷன் செய்யணும்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னப்போ கணக்கம்பட்டியார் நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இந்த பாலை குடின்னு ஒரு பாலை கொடுத்தாராமா சாமி. ஏன்னா முதல் நம்பிக்கைங்க, நம்பிக்கை தான் முக்கியம். அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் அந்த பாலை குடிக்கிறார், அதுவே மருந்தாக மாறிடுச்சு. திருப்பியும் போய் செக் பண்ணால் ஓட்டை மாயமாக போயிடுச்சு. டாக்டருக்கு ஆச்சரியம், படுறாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி நிறைய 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 அவர் பத் அவரை பற்றி சொல்லிட்டே போகலாம், சொல்லிட்டே போகலாம். நிறைய விஷயங்களை மகிமைகளை செய்வதாகவே இருக்கிறார் அவர். ஆன்மீக பிரபலங்கள் நிறைய பேருக்கு அனுகிரகங்களை எல்லாம் வந்து சாய்பாபாவுக்கும் மூட்டை சுவாமிகளுக்கும் பல விஷயங்களில் ஒற்றுமை உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல்லில் அமர்ந்து தான் சாய்பாபா பக்தர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கிட்டு இருந்தார். இன்றைக்கும் அந்த கணக்கம்பட்டி போயிருக்கோம் நம்ம. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் அமர்ந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ண அந்த ஒரு கல் இருக்குது. அவருக்கு ஞானம் ஏற்பட்ட எப்பவுமே இருந்து தபசு பண்ண அந்த மரம் அப்படியே தான் இருக்குது. அவரை நம்பினவர்களுக்கெல்லாம் அவர் வந்து கண் கண்ட தெய்வமாகவே இருந்திருக்காரு அப்படின்னு அந்த கணக்கம்பட்டிக்கு போயிட்டு வரதுங்கிறது நமக்கு அந்த ஒரு கர்மா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருடைய அந்த அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இன்றைக்கும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நிறைய பேர் அங்கே சென்று அவரை வழிபட்டு அங்கே தியானத்தில் அமர்ந்து நிறைய நோய்களை தீர்த்து கொள்வதாக நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு அனுபவபூர்வமாக நிகழ்வதாகவே இருக்குது. இப்போ கணக்கம்பட்டியாரை முக்கியமாக புதன் சனி சேர்க்கை உள்ளவர்கள், கணக்கு கணக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு நல்லா வரணும்னு அவரை பிடிச்சிக்கலாம். பழனி சுவாமி அப்படிங்கிறது கூட முருகனுடைய பெயர். இப்போ அவர் முருகனுடைய அம்சமாகவே திகழ்கிறாங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கணக்கம்பட்டியாரை வணங்கி நம்மளுடைய வாழ்வில் பாவம் புண்ணியங்கிற ஒரு விஷயத்தால் ஏற்பட்ட கணக்கீடுகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்வோம். அவரை ஒருமுறை, அந்த சித்த புருஷரை ஒருமுறை சென்று வழிபட்டு பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையான தகவல் சார். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளை பத்தி இதுவரும் இதுவரைக்கும் யாரும் அறியாத ஒரு நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றி.